வணக்கம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையிலே வந்திருக்கின்றேன். இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பு, ஏன் நம்ம ஒரு மாதம் ஆயிற்று, மன்னார் மாவட்டத்தில் சுகாதார பணிப்பாளர் டாக்டர் வினோதனுக்கு எதிராக நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பு செய்திருந்தோம் வவுனியாவிலே. அதனைத் தொடர்ந்து அதுக்கு முன்தினம் நாங்கள் வந்து அவற்றை குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் எம்மை வந்து சந்தித்ததுக்கு இணங்க நாம் வந்து அவர் செய்கிற அதிகார துஷ்பிரயோகம், பழிவாங்கல், பக்கசார்பற்ற வேலை திட்டமான விடயங்களை குற்றச்சாட்டை எழுத்து மூலமாக வடமாகாண ஆளுநர் உட்பட, மேல்மாகாணம் ஹெல்த் மினிஸ்ட்ரி உட்பட, ஜனாதிபதி செயலகங்கள் உட்பட, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு உட்பட, குற்றத்தடுப்பு பிரிவினர் உட்பட, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உட்பட, மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உட்பட அநேகமானவர்களுக்கு நாங்கள் பத்து கடிதத்துக்கிட்ட அனுப்பியிருக்கின்றோம். எங்களுக்கு அனுப்பின ஆதார ரெஜிஸ்டர் கடிதம் அனுப்பியிருந்த நாங்கள் அதுக்குரிய ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குது. அனுப்பின பத்து கடிதங்கள் பத்து இடத்துக்கு அனுப்பின அத்தனை பிரதியும் எங்களிடம் இருக்கின்றது. சரி, அது மிக விரைவில் அதுக்குரிய பரிசீலனைக்கு எடுக்கிறது அல்லது விசாரணைக்கு எடுக்கிறது. மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வினோதனுக்கு எதிராக எடுக்கிற நடவடிக்கை அரசாங்கம் அது இப்போ நிச்சயமாக அதுக்குரிய நடவடிக்கைக்கு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவெடுக்கும் என்றதனை புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் ஊடாக நாங்கள் அதனை வலியுறுத்தி கொண்டு இப்போ தற்போது அதுக்கு பிறகு நாங்கள் அந்த ஊடகங்களில் தெரிவித்து இந்த விடயம் உண்மையிலே இப்போ டாக்டர் வினோதன் அவர்களுக்கு நன்கு தெரியும். இவ்வாறான விடயம் மன்னார் மாவட்டத்தில் இன்றைக்கு வந்து வடக்கு கிழக்கில் மேல் மாகாணத்தில் உட்பட எத்தனை மாகாணங்கள் எத்தனை மாவட்டங்கள் இருக்கின்ற இடத்துல இன்றைக்கு வட மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் மன்னார் மாவட்டத்தில் இவ்வாறான இன்றைக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற ஒரு பிராந்திய சுகாதார பணிப்பாளர் என்றால் இலங்கையிலே நம்பர் ஒன் ஒரு சட்டவிரோத சட்டத்தை அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற ஒரு பொறுக்கியாக இருக்கிறது வந்து டாக்டர் வினோதன். இந்த விடயத்தை நாங்கள் ஊடகங்களூடாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். என்னென்னா திரும்ப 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 ஒரு பிழையை திரும்ப திரும்ப அவர் விட்டு கொண்டிருக்கிறார். இதுக்கு தகுந்த விசாரணை எடுக்கணும். இவரால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே இவரால் எரிக்கிலம்பட்டி டாக்டர் தற்கொலை முயற்சிக்கு போய் டப்லெட் போட்டவர், முப்பதுக்கு மேற்பட்ட டப்லெட் போட்டு அவர் ஒரு மயிரடையில் உயிர் தப்பினவர். இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட விடயம். இது டாக்டர் வினோதனால் மன்னார் மாவட்ட சுகா சுகாதார பணிப்பாளர் வினோதனால் பாதிக்கப்பட்டு தான் அந்த எரிக்கிலம்பட்டி டாக்டர் ரெண்டு வருஷத்துக்கு முன்பு தற்கொலை செய்ய முயற்சி செய்தவர். உண்மையிலே அவர் முப்பது குளிசைக்கிட்ட போட்டுட்டார். போட்டு கொஞ்சத்துக்கு அவர் உயிர் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் நடந்து உயிர் தப்பினார். காரணம் மன அழுத்தம். வினோதன் அவர்களால் நடந்த மன அழுத்தம் காரணமாக ஒரு டாக்டரே தற்கொலை செய்ய போனது. அது மட்டுமல்லாது மன்னார் மாவட்டத்தில் பேசாலையில் அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகி டிஎம்ஓவாக இருக்கிற ஈட்டன் டாக்டர் கூட இப்போ ஒரு சில கிழமைகளுக்கு முன்பு அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கின்றார். தனக்கு நடந்த அநீதியை விசாரிக்கப்பட்டும் அதுக்குரிய விசாரணை கொப்பியை தான் கேட்டிருக்கிறார். என்னில் குற்றம் என்று சொல்லி நீங்கள் விசாரித்தால் அதுக்குரிய விசாரணைக்குரிய பிரதி எங்களுக்கு தாங்க, என்ன குற்றம் என்று அது அதில் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டு இதுவரைக்கும் அவர் கையில் அந்த குற்ற சான்றிதழ் கொப்பி கொடுக்க இல்லை. பிரதி கொடுக்காமல் நிச்சயமாக அவரை பழிவாங்கும் முகமாக டாக்டர் வினோதன் அவர்கள் ஈடுபட்டதுக்கு இணங்க அவர் உண்ணாவிரதம் இருந்து இன்றைக்கு வடமாகாண ஆளுநர் உட்பட வடமாகாண பிடி உட்பட மன்னார் மாவட்ட டிஎஸ் மற்ற மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உட்பட எல்லாருக்கும் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வடமாகாண ஆளுநர் உத்தரவுக்கும் கீழே இஞ்சத்தைய அரசு அதிகாரி மேல் அந்த இடத்துக்கு போய் பேசாலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உண்ணாவிரதத்தை நிறுத்தி அவரோட கோரிக்கையை தாங்கள் வடமாகாண ஆளுநர் ஊடாக நிறைவேற்றோம் என்று சொல்லி சொல்லி அந்த உண்ணாவிரதத்தை நிறுத்தினதுக்கு பிற்பாடு வடமாகாண ஆளுநர் அவரை யாழ்ப்பாணம் கூப்பிட்டு சந்திச்சு ஈட்டன் டாக்டரை வந்து டிஎம்ஓ பேசால அவரை சந்தித்து அவருக்கு அவர் இப்போ என்ன காரணத்துக்காக நான் உண்ணாவிரதம் இருந்தேன்ற விடயத்தை அவர் நேரடியாக எழுத்து மூலமாகவும் வாக்கு மூலமாகவும் கொடுத்திருக்கிறார். ஆளுநருக்கு கொடுத்த இடத்துல சொல்லியிருக்கிறார், இவ்வாறு இருக்கையில் என்னுடைய சம்பளத்தை அரவாச குறைப்பதாக டாக்டர் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் அவர்கள் வினோதன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது சட்டத்துக்கு விரோதமான செயல். அதை விட ஒரு தகுந்த விசாரணை எடுக்காமல் என் மீது இப்படி குற்றத்தை சுமத்தி என்னுடைய சம்பளத்தை நிப்பாட்டுறதுக்கு அவர் முடிவெடுத்திருக்கிறார். அதால தான் நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கின்றேன். இந்த விசாரணை செய்தும் எனக்கு அதை தெரியப்படுத்தலை, என்ன என்னில் என்ன குற்றம் உண்டு, அதால் மன உளைச்சலாக போய் தான் நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன் வடமாகாண ஆளுநருக்கு பீடிக்கு சொன்னதுக்கு இணங்க உடனே வடமாகாண ஆளுநர் சொல்லியிருக்கிறார், சம்பளத்தை நிப்பாட்டுறதை பார்ப்போம். டாக்டர் மன்னார் மாவட்ட வினோதன் அவர்கள் சம்பளத்தை நிப்பாட்டுறதை பார்ப்போம். அதே மாதிரி பீடியும் சொல்லியிருக்கிறார், வடமாகாண பீடியும் சொல்லியிருக்கிறார், சம்பளத்தை நிப்பாட்டுற கட்டித்தனத்தை பார்ப்போம். ஆனால் இவங்கள் மே வடமாகாணத்தில் இருக்கிற மேலதிகாரி வினோதனுக்கு மேலதிகாரி இன்றைக்கு வந்து சொன்னதுக்கு இணங்க டிஎம்ஓ பேசால டிஎம்ஓ வந்து இருந்ததுக்கு இணங்க, ஆனால் நிச்சயமாக வினோதன் சொன்னது போல சம்பளத்தை வெட்டியிருக்கிறார். ஆனால் வடமாகாண ஆளுநர் உத்தரவை மீறி வட இவருக்கு வினோதனுக்கு மேலதிகாரியாக இருக்கிற வடமாகாண பிடி அவர்கள் உத்தரவை மீறி தொண்ணூறாயிரம் ரூபா சம்பளம் அவர் எடுக்கப்படுற சம்பளத்தில் தொண்ணூறாயிரம் ரூபா சம்பளத்தை வெட்டியிருக்கிறார் வினோதன். அப்போ இதில் ஒன்றை விளங்கி கொள்ளணும். என்ன காரணம்டா, இன்றைக்கு வினோதன் இவ்வாறு இன்றைக்கு வந்து ஒரு அவர் ஒரு சீனியர் ஆஃபீஸர் டாக்டர் ஆறு ஈட்டன் டாக்டர் வந்து மன பேசால ஹாஸ்பிட்டல் அதில் முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரு சீனியர் ஆஃபீஸர் டாக்டராக இருந்திருக்கிறார். வயசாலேயும் அவர் சீனியர். அவ்வாறான நபருக்கு இந்த நிலைமை என்றால் அவருக்கு கீழே இருக்கிற உத்தியோகத்தருக்கு என்ன நிலைமை ஆகும் என்று சிந்திச்சு பாருங்கள். ஒட்டுமொத்த வ வடகிழக்கு மண்ணில் இலங்கையில் இருக்கிற சுகாதார திணைக்களத்துக்குள்ளே வேலை செய்கிற அரச உத்தியோகத்தர்களை சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் அதிகார துஷ்பிரயோகம் வினோதன் டாக்டர் வினோதன் ஆர்டி இதில் ஆஃபீஸில் இருக்கிற சுகாதார பிராந்திய சுகாதார பணிப்பாளர் அவர்களால் நடக்கிற அதிகார துஷ்பிரயோகத்தை இலங்கையில் இருக்கிற சுகாதார திணைக்களத்துக்குள்ளே வேலை செய்கிற அரச உத்தியோகத்தர் முழு பேரும் கவனத்தில் எடுக்கணும். அப்போ இன்றைக்கு ஒரு டாக்டருக்கு டிஎம்ஓகே இந்த நிலைமை என்றால் சம்பளத்தை உடனே இவர் வந்து வினோதன் அவர்கள் செய்கிற வேலை என்னென்றால் எந்த விதமான ஒரு குற்றம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு குற்றமோ ஒரு ஒரு அரசு உத்தியோகத்தருக்கோ இல்லை டாக்டர்மாருக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை குற்றங்கள் இல்லை அவங்கள முன்வைக்கக்கூடிய தவறுகள் நடந்தால் அதை தீர விசாரித்து அதை ஒழுங்கமைச்சு அந்த தீர விசாரித்து அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாமன்றதை வடமாகாண பீடிக்கு தெரியப்படுத்தி அதை ஊடாக அந்த சட்ட நடவடிக்கை எடுக்க எடுக்கிறதுக்கு அப்பால் டாக்டர் வினோதன் அவர்கள் மன்னார் மாவட்டத்தில் எடுத்த எடுப்பிலே தனக்கு சாதகமான கொஞ்சம் அதிகாரி மாதிரி ஒன்று ரெண்டு பேரை வச்சிருந்து அவங்க ஊடாகத்தான் விசாரிக்கிறேன். விசாரித்து வினோதனுக்கு சார்பான தீர்ப்பைத்தான் அவங்க சொல்லுவாங்க, வினோதனுக்கு கீழே இருக்கிற அரசு அதிகாரி மாதிரி. அந்த தீர்ப்பை வச்சு உடனே அவர் எடுக்கிற முடிவு என்னென்றால் உடனே பிஓபி அடிக்கிறார். ரெண்டாவது வேலை நிறுத்தம் என்ன சம்பளத்தை நிப்பாட்டுறேன். இதுதான் இவர் செய்கிற இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் மன்னார் மாவட்டத்தில் செய்கிற வேலை தான். இவரால் பாதிக்கப்பட்ட முப்பதுக்கு மேற்பட்டார்கள் இன்றைக்கும் கூடிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவர் திருந்துற மாதிரி இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் விளங்கிக்கொள்ளும், வடமாகாண ஆளுநர் அவர்களே புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இந்த செய்தியை இலங்கையில் யூடியூப் ஊடாக இலங்கை அரசாங்கம் உட்பட புலத்தில் இருக்கிற மக்கள் உட்பட சகல பேரும் பார்க்குறதுக்கு சர்வதேசமும் பார்க்குறதுக்கு நாங்கள் விடுறோம். என்ன காரணம் என்றால் நாங்கள் புனர்வாழ்வு பெற்று வந்த நாங்கள் மக்களுக்காக நீதிக்காக போராடினவர்கள் நாங்கள். அதே மாதிரி மக்கள் அநீதியைத்தான் நாங்கள் இந்த ஊடகங்கள் ஊடாக இப்போ தெரியப்படுத்துகிறோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, உங்களுடைய உங்களுடைய சட்டத்தை கூட மதிக்காமல் நீங்கள் போடுற நடவடிக்கையை மீறி செயல்படுறாருண்டா மன்னார் மாவட்ட சுவா பிராந்திய சுகாதார பணிப்பாளர் திரு வினோதன் அவர்கள் செயல்படுறாருண்டா என்ன காரணம்? அப்போ இன்றைக்கு வடமாகாண ஆளுநர் போடுற உத்தரவை மீறி செயல்படுறார். இப்போ சம்பளத்தை வெட்டக்கூடாது ஈட்டன் டாக்டருக்கு அதை பார்ப்போம்டா அவர் வெட்டுறார்.
ஆ அப்போ இதே மாதிரி அப்போ இடமாற்றம் வேலை இப்போ வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடாது, உங்களுக்கு பிடி ஊடாக கடிதம் கொடுத்து உங்களுக்கு இன்ன இடத்துல தான் இடமாற்றம், அதை மீறி வினோதன் செயல்படக்கூடாதுன்னா அதை மீறி செயல்படுறேன். அப்போ இன்றைக்கு இவருக்கு வினோதனுக்கு மேற்பட்ட அதிகாரி மாதிரி சொல்கிற விடயம் எதுவுமே வினோதன் கேட்குறாருல. இப்போ ஆறு வருஷமாக இதான் நடக்குது மன்னார் மாவட்டத்தில். அப்போ இன்றைக்கு வினோதன் அவர்களுக்கு வடமாகாண ஆளுநர் ஊடா பிடி ஊடா நடவடிக்கை எடுக்கிறதோ விசாரணை எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இது அரசாங்கம் இப்போ தற்போது இருக்கிற ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும். என்ன சொன்னால் மன்னார் மாவட்டத்தில் தனியாக அதிகார துஷ்பிரயோகம் ஹாஸ்பிட்டலில் நடக்குது. இவரால் இப்போ இன்றைக்கு வந்து ஈட்டன் டாக்டர் ஏற்கனவே ஒரு டாக்டர் குளிசை உடிச்சு தற்கொலைக்கு போய் இன்றைக்கு தப்பி இருக்கிறார். இந்த மன்ன உப்பு குளத்தில் தான் பக்கத்தில் அவங்கள வீடும். அப்போ தப்பி இருக்கிறார் வினோதனால் பாதிக்கப்பட்டு. அதே டைமில் இப்போ ஈட்டன் டாக்டர் உண்ணாவிரதம் இருந்து இன்றைக்கு உண்ணாவிரதம் நிறுத்தப்பட்டிருக்கு வடமாகாண ஆளுநர் கூட இந்த அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுறேன். ஆனால் அவர் சொன்னதுக்கு நாங்கள் நிறைவேற்றப்படலை. வடமாகாண ஆளுநரை பிடிஓ கொடுத்த உத்தரவாதத்தை மீறி வினோதம் செயல்பட்டு சம்பளத்தை வெட்டியிருக்கிறார். அப்போ இதுக்கு யாருக்கு தண்டனை கொடுக்கணும்? ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் ஒரு ஒரு இடதுசாரியாக வந்த நீங்கள் இன்றைக்கு மேல் மாகாணத்தில் தீர்ப்பு தண்டனைகள் வழங்கப்படுது ஊழலுக்கு எதிராக, அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக. இன்றைக்கு ஒரு அரச அதிகாரி மாதிரி அரச உத்தியோகத்தர்மார்கள் துன்புறுத்தக்கூடாது இருக்கு சேக்குலரில். ஆனால் இன்றைக்கு துன்புறுத்தி அவங்க தற்கொலைக்கு போகிற நிலைமைக்கு அவங்கள சம்பளத்தை நிப்பாட்டி அவங்கள வேலையை நிப்பாட்டுற அளவுக்கு மன்னார் மாவட்டத்தில் சுகாதார பணிப்பாளராக இருக்கிற பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வினோதன் அவர்களால் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இந்த விஷயம் இப்போ ஒரு மாத காலத்துக்கு மேலாக நாங்கள் ஊடகங்கள் ஊடாக நேரடியாக கடிதங்கள் ஊடாக ஹியூமன் ரைட்ஸ் இலங்கை மனித உரிமை ஆணைக்கு ஆணைக்குழு கூட நான் நேரடியாக கடிதம் கொடுத்துருக்குறோம், ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கிறோம். இவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி இவரால் கன பேர் அரசு உத்தியோகத்தர்மார் வினோதன் அவர்களால் கீழ்ப்பட்டவங்க இன்றைக்கும் பாதிப்படைஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு வரைக்கும் வந்த இடமாற்றத்தை கொடுக்காம வச்சிருக்கின்றார், தண்ட அதிகாரத்துக்களை வச்சிருக்கின்றார். வந்த இடமாற்றம் இன்றைக்கு நோயாளி உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட கீழ்ப்பட்ட அர அரச உத்தியோகத்தர்மாருக்கு இன்னடத்துல தான் இந்த வேலை கொடுக்கணும்னு சொல்லி அவங்களோட ஜூனியனாலேயோ இல்லை பிடிஓ ஆஃபீஸாலேயோ இல்லை கவுனர் ஊடாவோ வந்த கடிதத்தை கூட இன்றைக்கு அவற்றை கையில் வச்சு கொண்டிருக்கிறார் பழிவாங்கலுக்காக. இன்றைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறார் ஒரு வருஷமாக. ஆதாரம் எங்கட கையிலே இருக்குது. இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்து உண்மையில் இவரால் மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் திரு இந்த வினோதன் டாக்டர் வினோதன் ஊடாக இன்னும் பல பேர் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டு தற்கொலை செய்கிற கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கும் எனக்கு அடுத்து சார் என்ன செய்கிற சார், நீங்களாவது வெளிப்படுத்துங்க இந்த பிரச்சனைகளை. இன்றைக்கும் அவர் இன்னும் திருந்த இல்லை. ஆனால் மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் வினோதனுக்கு வடமாகாண ஆளுநரோ பிடிஓ நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு ஒன்றும் செய்கிறாங்க இல்லை. காரணம் என்னன்னு தெரியுதில்லை. நான் கேட்கிறேன் வடமாகாண ஆளுநர் அவர்களே, வினோதன் இன்றைக்கு வடமாகாணத்துக்கு ஆளுநரா இல்லை நீங்கள் ஆளுநரா?
நாங்கள் போராளிகள் இன்றைக்கு வந்து மக்களுக்காக போராடிட்டு வந்திருக்க மக்கள் இன்றைக்கு மக்கள் அரச உத்தியோகத்தர் மாதிரி வேதனைப்படுறாங்க, ஆ மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க, சம்பளம்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு, அவங்கள ஆ வேலையை நிப்பாட்டி இருக்குது, சம்பளத்தை இன்றைக்கும் வெட்டி கொண்டு இருக்கிறார். ஒரு சம்பளம் வெட்டுறதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? சரி, என்ன அதிகாரம் இருந்தாலும் அதை தீர விசாரிக்கணும். சரி, இன்றைக்கு ஒரு அரசு உத்தியோகத்தர், இவருக்கு கீழ்ப்பட்ட உத்தியோகத்தர் இவ்வளவு புலவுறாண்டா இவர் எவ்வளவு புலவுறார், இவர் சம்பளத்தை யார் வெட்டுறது? இவருக்கு மேற்பட்ட அதிகாரி மாதிரி ஏன் இவ்வளவு பிரச்சனை இவரை பற்றி மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் வினோதனை பற்றி இவ்வளவு பிரச்சனை வடமாகாணத்துக்கு நாங்கள் மேலே இடத்துக்கு தெரியப்படுத்தி நீங்கள் இன்றைக்கு நீதி இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறோம்னா காரணம் என்ன? ஆ இன்றைக்கு ஒரு சாதாரண அரசு உத்தியோகத்தருக்கு உடனே விஓபி அடிக்கிறதும் சம்பளத்தை நிறுத்துறதுமா இருந்தால் இவருக்கு எத்தனை நேரம் சம்பளத்தை நிறுத்திருக்கணும், எத்தனை நேரம் வேலையை நிப்பாட்டிருக்கணும்? அரச வாகனத்தை வீண் விரயம் செய்கிறது. இன்றைக்கு வந்து என்ன வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாகனத்தை கொண்டு போய் வீட்டை வாரது, மற்ற பொய் இதை போட்டுட்டு என்ன பொய் வாகனத்தை கொண்டு வரேன் வவுனியாக்கு கராச்சியை கொண்டு போகிறேன்னு சொல்லி பொய் லிஸ்ட்டை போட்டுட்டு தண்ட சேவைக்கு கொழும்பு போகிறதுக்கு பயன்படுத்துறது. அப்போ இவ்வாறான சட்டவிரோதமான செயல் முழுக்க அரச வாகனங்கள் மட்டுமல்லாமல் அரச ஆவணங்களையும் சட்டவிரோதமாக தனக்கு சாதகமாக மாற்றி எழுதி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ இதுக்கு யார் முடிவெடுக்கிறா? அப்போ இதுக்கு வடமாகாண ஆளுநர் நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க, என்ன வடமாகாண பீடி என்ன முடிவெடுக்க போறீங்கன்னு தான் எங்களுடைய கேள்வி. புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஊடாக இன்றைக்கு வந்து அது மட்டும் இல்லை, உண்மையிலே மன்னாரில் பேசாலையில் ஒரு நேசிங் ஆஃபீஸராக இருக்கிற ஒரு பெண், அப்போ அவங்கள சில நேரம் சம்பளத்தை வெட்டியிருக்கா, அதுக்கு காரணம் இருக்குது. இப்போ சரி, அவங்க புல விட்டுருக்கலாம், அதை தகுந்த விசாரணைக்கு உட்படுத்தி எடுத்த உடனே சம்பளத்தில் கை வைக்கிறதும் விஓபி அடிக்கிறதும்னா இவருக்கு என்ன அது அந்த சட்டம் இவருக்கு இருக்குதா? உடனே சம்பள வேலையை நிறுத்தம் செய்கிறதும் ஒரு விசாரணை, ஒரு பிழை வரும், பிள்ளைகள் இருக்குது. இப்போ சட்டத்துக்கு விரோதமாக இப்போ டியூட்டி நேரத்தில் அவங்க கடமை நேரத்தில் சரியாக கடமையை பார்க்காமல் கடமைக்கு சார்பாக இல்லாமல் வேறுபட்ட வேலை இல்லை டியூட்டி இருந்து கொண்டு நம்ம வேறு வேறு தேவைகளுக்கு அவங்க போய் கொண்டிருந்தால் அதை தீர விசாரித்து அவங்களுக்குரிய தண்டனையோ பனிஷ்மெண்ட்டோ இல்லை விசாரணையை செய்து முதல் கட்டம் மன்னிப்புன்றது இருக்குது, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு இருக்குது. அப்போ அந்த மன்னிப்பை கொடுத்து இனி இந்த பிழை விடக்கூடாது, இந்த பிழை விட்டால் ஒரு நாள் சம்பளம் நீங்கள் கடமை நேரத்தில் கடமையை சரியாக பார்க்காம செயல்பட்டதன் காரணமாக ஒரு நாள் சம்பளம் உங்களுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ ஒரு நாள் சம்பளத்தை தான் கை வைப்போம். அதுக்காக ஒரு மாத சம்பளத்தை கை வைக்கக்கூடாது. அதுவும் சம்பளத்தில் கை வைக்கிறதுக்கு வேறு என்ன உரிமை இருக்குது? அப்படி இருக்குதா சட்டத்தில்?
சம்பளத்தை நிப்பாட்டுறதுக்கும் வேலையை நிப்பாட்டுறதுக்கும் இவருக்கு அந்த உரிமை இருக்குதான். அதை அரசாங்கம் இதுக்கு உரிய முடிவெடுக்கணும். ஏன்னா ஒரு வேலையை வந்து இன்றைக்கு அரசு உத்தியோகத்தர் மாதிரி இல்லாமல் டாக்டர்ஸ் மாதிரி இல்லாமல் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடுறாங்கன்னு அரசாங்கம் திண்டாடி கொண்டு இருக்குது. ஆனால் இந்த மன்னார் மாவட்டத்தில் பார்த்தா இன்றைக்கு வினோதன் அவர்களால் அரசு உத்தியோகத்தர் மாதிரிலாம் இன்றைக்கு பென்ஷனுக்கு போகிறாங்க. அவங்களோட காலங்கள் வர முதலே பென்ஷனுக்கு போக வலிக்கிறாங்க. காரணம் என்னன்னா வினோதன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதையும் இல்லை, எங்கள்கிட்ட ஒரு கட்டத்தில் வருது. அரசாங்கம் இதை விளங்கி கொள்ளணும். நாங்கள் ஏன் சொல்கிறோம்டா, ஒரு கட்டத்தில் எங்களுக்கு மக்கள் ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஏழு மாவிலாறு யுத்தம் நடந்து கொண்டிருக்க நாங்கள் பொல்நாயத்துறை ஒரு பிரதேச பொறுப்பாக நிற்கக்குள்ள எங்கள்கிட்ட வந்து மக்கள் உத்தரவு வைக்கிறாங்க. எப்படி எவ்வாறென்றால், அப்போ நாங்கள் இரவில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சனத்திட்ட சாப்பாட்டுக்கு போகிறது. அப்போ சனம் சொல்லுது, நாங்கள் இனிமேல் சாப்பாட்டுக்கு வர வேண்டாம், இன்றைக்கு கருணா குழு புள்ளியாங்குழு வந்துட்டு சொல்கிறாங்க, வன்னி புலிக்கு சாப்பாடு கொடுத்தால் நிச்சயமாக உங்களை சுடுவோம்னு சொல்லி எத்தனை பேரை குடும்பத்தோடலாம் கடத்துறாங்க. எங்களுக்கு உதவி செய்தாங்களே. ரெண்டாயிரத்தி ஏழு திருவண்ணாமலையில் மாவிலாறு சண்டை நடந்து கொண்டு இருக்கு. நாங்கள் ஒரு அதிகாரியாக நிற்கிறோம் திருவண்ணாமலை மாவட்டத்தில். அப்போ ஏரியாக்குள்ளே போனால் சாப்பாடு இல்லை எங்களுக்கு, ரெண்டு மூணு நாள் சாப்பாடு இல்லை. நாங்கள் பத்து பேர் பதினஞ்சு பேர் அலைஞ்சு திரிகிறோம், ஆயுதம் இருக்குங்கிட்ட என்ன செய்கிறது, யுத்தம் நடக்குது. அப்போ சனம் இன்னொரு நிபந்தனை வைக்குது. ஒன்று, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு தரோன்னா எங்கட ஏரியா வழியை வர கருணா குழுக்கு அடியுங்கோ, அல்லது நீங்கள் எங்கட ஊருக்கு வர வேண்டாம். ஒன்று கருணா குழுக்கு அடித்து அவங்கள வராமல் ஆக்கணும், அல்லது நீங்கள் வரக்கூடாது. அப்போ ஒன்றை தான் ஒன்று நாங்கள் அவங்களுக்கு அடித்து வராமல் ஆக்கினா எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், இல்லாட்டி நாங்கள் போகாமல் இருக்கணும் அந்த ஏரியாவுக்கு. அதே மாதிரி தான் இப்போ ஒன்று என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவருக்கு நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா இவருக்கு நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம். இல்லையண்டா இவரை உண்மையிலே நிப்பாட்டி வேலையை விட்டு நிப்பாட்டிட்டு இவருக்குரிய இடத்துக்கு வேற ஒரு அதிகாரியை தூக்கி போடணும். இது இப்போ ரெண்டும் செய்யாமல் அரசாங்கம் இவங்களுக்கு மேற்பட்ட அரசு அரசு அதிகாரி மாதிரி இருந்தால் மக்கள் இவங்க இவருக்கு கீழே வேலை செய்கிற அரசு உத்தியோகத்தர் மாதிரி என்ன செய்கிறது? ஆ ரெண்டு சோர்ஸ். ஒன்று இவருக்கு நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்து அதுக்கு சரியோ பிள்ளையோ இப்போ பாதிக்கப்பட்ட ஆட்களையும் கூப்பிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு நீதியை கொடுக்கணும் அரசாங்கம். இல்லை என்றால் இவரை உடனே இடைநிறுத்த வேலையை வேலையை விட்டு வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்து வேறு இடத்துக்கு வேற ஒரு ஆளை போடணும். இப்போ மக்களில் வேண்டுகோள் இதான். அப்போ நீங்கள் ரெண்டும் செய்யாமல் இருந்தால் திரும்ப திரும்ப இவர் மீது நாங்கள் குற்றத்தை சொல்லி சொல்லி வர வர கடைசா இவர் என்ன செய்கிறார், மோப்பம் பிடிக்கிற நாய் மாதிரி மோப்பம் எடுத்து கொண்டு திரிகிறார். எப்படி குற்றம் பிடிக்கிறதுக்கு பெண்களை சாதிக்கிறதுக்கு அடிமட்டம் வரைக்கும் வினோதன் அவர்கள் போய் பெண்களை சாதிக்கிறார். இவங்க சரியா இப்போ என்ன இவ்வளவு நாளும் பிடிக்காத குற்றத்தை இப்போ பிடிக்க வலிக்கிறார். எப்படி என்ன சரியா வேலைக்கு வராங்களா, இவங்க நாலு மணிக்கு அப்புறம் நிற்கிறாங்களா, நாலு மணிக்கு போ அதுக்கு முதல் போகிறாங்களா, இவங்களை என்ன செய்கிறாங்களான்னு சொல்லி இப்போ மோப்பம் பிடிச்சி திரிகிறார், குற்றம் பிடிக்கிறதுக்கு திரிகிறார். ஆனால் இவ்வளவு நாளும் பக்க சார்பாக செயல்பட்டார். தனக்கு சாதகமான ஆட்களுக்கு என்ன செய்யணும் என்று செயல்பட்டார், பழிவாங்கல்ல செயல்பட்டார், அதிகார துஷ்பிரயோகம் செய்தார். இப்போ இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற ஆட்களுக்கெல்லாம் அவங்கள் இப்போ இவங்கள் போய் இப்போ இதை பற்றி தங்களை பற்றி வெளியிட்டு இப்போ இதை அரசாங்கத்தை தெரியப்படுத்தி தன் மீது குற்றம் வருது, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க போகுதுன்ற பயத்தில் அந்த அவங்கள பழி வாங்குற மூலமாக மோப்ப மோப்ப நாய்மாய் திரிகிறார் குற்றம் பிடிக்கிறதுக்கு. இவர் ஒரு காலம் வினோதன் அவர்கள் திருந்த போகிறது இல்லை. இதுக்கு அரசாங்கம் தகுந்த முடிவெடுக்கணும். ஒன்று வேற இட நிறுத்தம் செய்யணும், வேலையை நிப்பாட்டணும், இடமாற்றம் கொடுக்கணும், இல்லாட்டி என்ன செய்யணும், இவருக்குரிய இடத்துக்கு இன்னொரு அதிகாரியை தூக்கி போடணும் சுகாதார பணிப்பாளராக மன்னார் மாவட்டத்தில். அப்போ தான் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஒரு நீதி கிடைக்கும். அதை விசாரணை தகுந்த விசாரணை செய்து அவங்களை மீண்டும் ஒரு வேலைக்குள்ளே அவங்களுக்கு சரியோ பிள்ளையோ என்னவோ இப்போ சட்டத்துக்கு இணங்க இவங்களை என்ன பிழை விட்டாங்கன்னு சொல்லி இப்போ வடமாகாண பிடியோட சுகாதார திணைக்களம் ஊடாக சுகாதார மினிஸ்டர் ஊடாக ஹெல்த் மினிஸ்ட்ரி ஊடாக மேல் மாகாணத்துக்கு தெரியப்படுத்தி அவங்களுக்குரிய வேலைகளை திரும்பியும் வேலைகளை அவங்கள விசாரணை என்று குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்படும் பட்சத்தில் மீண்டும் அவங்கள வேலைக்கு அமர்த்தி அவங்களோட சம்பளத்தை இவ்வளவு காலம் நிப்பாட்டினதுக்குரிய அதுக்குரிய சம்பளத்தையும் கொடுத்து அவங்கள வேலைக்கு விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி வேற வந்து மீண்டும் மீண்டும் வேறு பிளவிட்டு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி விடாமல் வேற நிப்பாட்டிட்டு வேறக்குரிய அது இடத்துக்கு ஒரு அதிகாரியை போடணும். விசாரணை வரும் வரைக்கும் வேற உடனே நிப்பாட்டணும். அல்லது வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யணும். மாற்றம் செய்து வேறு ஒரு அதிகாரியை சுகாதார பணிப்பாளரை மன்னார் மாவட்டத்துக்கு போடணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இது வந்து இந்த இந்த யூடியூப் இந்த செய்தியும் ஊடாக வடமாகாண ஆளுநருக்கு வடமாகாண பீடிக்கு தான் இந்த செய்தி. நீங்கள் வந்து போடுற கட்டளையை வந்து மீறி செயல்படுற, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க சம்பளம் வெட்ட வெட்டுப்படுறதை பார்ப்போம் என்று டாக்டருக்கு ஈட்டன் டாக்டருக்கு சொல்லியிருக்கிறீங்க வடமாகாண ஆளுநர் பீடியெல்லாம். ஆனால் அதே மாதிரி வினோதம் நினைச்ச மாதிரி சம்பளம் வெட்டி இருக்குது. வினோதம் நினைச்ச மாதிரி இன்றைக்கு பழிவாங்கல்ல மீண்டும் செயல்பட்டு கொண்டு இருக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் தான் கவனத்தில் எடுத்து நீங்கள் நடவடிக்கை உடனே எடுக்கணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டும் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களே, நாங்களும் வந்து இன்றைக்கு நாட்டுக்காக மக்களுக்காக போராடிட்டு இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்று நாங்கள் வந்து இன்றைக்கு பதினாறு வருஷத்துக்கு மேலே நாங்கள் இன்றைக்கு ஜனநாயகத்தில் ஈடுபட்டு மக்க அதிகாரி மாதிரி செய்கிற அதிகார துஷ்பிரயோகங்கள், அரசியல்வாதி மாதிரி மக்களுக்கு செய்கிற அநீதிகள், அப்போ இவங்களில் செயல்பாடுகளை நாங்கள் ஊடகங்கள் ஊடாக மோனல் ஊடாக இப்போ எங்களால் இயன்ற அளவுக்கு கடிதங்கள் ஊடாக அரசாங்கத்தை தெரியப்படுத்துகிறோம். இவங்களுக்கு விசாரணை செய்யணும், இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், இவங்க இவ்வாறு செயல்படுறாங்கன்ட்டு எங்களால் மட்டும்தான் உண்மையை சொல்ல முடியும். காரணம் என்னவெனில் இப்போ உண்மையில் நாங்கள் பக்க சார்பாக செயல்பட மாட்டோம். நாங்கள் அரசியல்வாதி இல்லை. இன்றைக்கு அவனுக்கும் இவனுக்கும் சார்பாக செயல்படுறதுக்கு நாங்கள் நடுநிலையாக செயல்படுறார்கள். இப்போ காசு வாங்கிட்டு பேசாமல் இருக்கிறார்களும் இல்லை, லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறார்களும் இல்லை. நாங்கள் நீதியை நேர்மையை உண்மையை என்று சொல்லி சுட்டி காட்டுற ஆட்கள். ஏன்னா எங்களுக்கு தேவை எந்தவித ஒரு வருமானமும் இல்லாமல் மக்களுக்கு மக்களில் இன விடுதலைக்காக போராடி இருக்கிறோம் எங்களோட வயசுக்கு முப்பது வருஷம் போராட்டத்தில். அப்போ அதே மாதிரி இப்பயும் நாங்கள் இந்த பதினாறு வருஷம் வெளியில் வந்து எட்டு வருஷம் அரசியல் ரீதியாக மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதைத்தான் இப்போ அரசாங்கத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் வினோதனுக்கு எதிராக நிச்சயமாக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்கள் சட்ட நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க தவறும் பட்சத்தில் ஈ ஏற்கனவே ஈட்டன் டாக்டர் உண்ணாவிரதம் இருந்தார். ஏற்கனவே எரிக்கிலம்பட்டி டாக்டர் முப்பதுக்கு மேற்பட்ட குளிசை குடிச்சு தற்கொலைக்கு போய் வினோதனால் தப்பி இருக்கிறார். இன்றைக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் இவரால் பாதிக்கப்பட்டவங்கள் மிக விரைவில் மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்பாக பத்து பேருக்கு மேற்பட்டவங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தில் இறங்குறதுக்கு இருக்கிறார்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இதுக்கு காரணம், அப்படி ஆர்ப்பாட்டத்துக்கு இறங்குறதுக்கு காரணம், அப்படி ஒன்று நடந்தால் அரசாங்கத்தில் அம்பல. ஏன்னா அரசாங்கத்துக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஹியூமன் ரைட்ஸுக்கு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு கூட நாங்கள் அறிவிச்சிட்டோம். ஆனால் இதுவரைக்கும் வினோதம் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் வினோத வினோதனுக்கு இப்பயும் கொழும்புக்கு விசாரணை போய் வரார் அடிக்கடி. இதை மக்கள் புரிஞ்சும், அடிக்கடி கொழும்புக்கு விசாரணை போய் வரார். அது வேற வேற குற்றச்செயல்கள், அதை மூடி மறைச்சு கொண்டிருக்கிறார். ஏதோ தன்னில் பூனை கண்ணை மூடிட்டு பாலை குடிக்கிற மாதிரி தன்னில் எந்த பிழையும் இல்லைன்னா, ஆனால் அடிக்கடி கொழும்புக்கு விசாரணை போய் வரார். அது அந்த விசாரணை என்னத்துக்காக போய் வரார், என்ன விசாரணை நடக்குது இவருக்கு என்ற விஷ விஷயம் எங்களுக்கு இப்போ இன்னொரு ஒரு சில தினங்களுக்கு முன்பு நான் எடுக்க சொல்லியிருக்கோம். அது வந்ததுக்கு அப்புறம் அதை இந்த நேரில் ஊடாக மக்களுக்கு தெரியப்படுத்துவோம், நாங்கள் அரசாங்கத்துக்கும் தெரியப்படுத்துவோம். அரச ஏனைய வடக்கு கிழக்கில் இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த புலத்தில் இருக்கிற டாக்டர்ஸ் மார், இப்படி அரச இது அதிகாரிமார், அரச உத்தியோகத்தர்மார் அனைவரும் புரிஞ்சு கொள்ளணும். மன்னார் மாவட்டத்தில் இவ்வாறு சம்பவம் நடக்குதுன்னு நாங்கள் ஊடகங்கள் ஊடாக இதை தெரியப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஊடாக என்று நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக இதில் இன்னொரு அடுத்த விஷயம் மிக விரைவில் ரெண்டு மூன்று நாளில் வினோதனை பற்றிய விஷயம் வரும். அதுக்கிடையில் அரசாங்கம் இவருக்கு விசாரணை எடுக்கணும். இவர் வெளிநாட்டுக்கும் போகிறதுக்காக இருக்கிறார் என்ற ஒரு தகவல் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போக அரசாங்கம் விடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பிழையை செய்துட்டு தப்பிட்டு போய் இப்படித்தான் எத்தனை பேர் தப்பி போய் இந்த இலங்கையில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் இங்கே பிழையை விட்டுட்டு போய்த்தான் அங்கேருந்து வழி நடத்தி இங்கே சில பிழைகளை செய்கிறாங்க. அப்போ இவ்வாறான நயவஞ்சகம் பிடிச்ச கயவர்களை வந்து அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஏன்னா அவங்கள வெளிநாட்டுக்கு விட்டால் சில நேரம் இவங்கள் உடனே நோப்பை அடிச்சுட்டு கூட அங்கே வருஷ கணக்கில் இருந்து இங்கே தங்களுக்கு சாதகமான அரசு உத்தியோகத்தர்மாரை வச்சு ஹாஸ்பிட்டல் வழியை குழப்புவாங்க. இப்போ வினோதன் தனக்கு சாதகமான அந்த பிரியந்த நாக்களை வச்சு செயல்படுத்துகிற மாதிரி ஆ பயில்களை கிளப்பி அதை கிளப்பி இதை எடுத்து அதை எடுத்து குற்றம் பிடிச்சி இருக்கிற அரசு உத்தியோகத்தர்மார், கீழ்ப்பட்ட அரசு உத்தியோகத்தர்மார் பெண்கள் என்றும் பார்க்காம தனக்கு தங்களுக்கு ஒரு நியாயம் ஏனையவங்களுக்கு ஒரு நியாயம் பிரியந்தம் செய்கிற மாதிரி இவர் வெளிநாட்டுக்கு போனால் கூட அஞ்சு வருஷம் நோப்பை அடிச்சுட்டு கூட அங்கேருந்து இங்கே உள்ள மன்னார் மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற தன்னால் தனக்கு அவமானத்தை தேடி தந்த உத்தியோகத்தர்மாருக்கு பழி வாங்குற வேலை திட்டத்தை அவர் வெளிநாட்டிலிருந்தும் செய்வார். ஏன்னா அவர் கிளிநொச்சியிலிருந்து இதைத்தான் செய்தவர் வினோதன் அவர்கள். கிளிநொச்சிக்கு இங்கிருந்து இடமாற்றம் போய் ஏழு மாதமாக இருந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை கூட சிசிடிவி கேமரா கூட பார்த்து அதுக்கு காரணம் பிரியந்தன் உடந்தையாக இருந்த எல்லாம் பார்த்து இஞ்சத்தே மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளராக இருந்த ஏற்கனவே இருந்த விக்ரமசிங்கை பற்றி எழுதி கொண்டிருந்தால்தான் இந்த வினோதன். அவர் டிரான்ஸ்ஃபர் இடமாற்றமாக போனால் உண்ட வேலையை பார்க்க வேண்டியதானே, அப்புறம் இன்னொரு ஆக்களில் இதுக்குள்ளே மூக்க நோட்டுறது. ஆ அப்போ இதே வேலை தான் வெளிநாட்டுக்கு போனா சார். இதை வெளிநாட்டுக்கு போக முதல் வினோதனை நிறுத்தி விசாரணைக்கு உட்படுத்தி அவருடைய வேலை இவர் உண்மையிலே இவர் அரச அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருந்தன்னு சொல்லி நிரூபிக்கப்படும் பட்சத்தில், பழிவாங்கல் செய்தன்னு சொல்லி நிரூபிக்கப்படும் பட்சத்திலையும், பக்கசார்பாக செயல்பட்டிருக்கார் நிரூபிக்கப்படும் பட்சத்திலையும் அரசாங்கம் வேலை இல்லாமல் முதல்வர் ஆக்கணும், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தடை விதிக்கணும் என்றதை புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியினூடாக கேட்டுக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.